சர்வதேச மத சுதந்திரத்தை கண்காணிப்பதற்காக அமெரிக்காவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் உருவாக்கப்பட்டதுதான் United States Commissions on International Religious Freedom. இந்த அமைப்பு சர்வதேச அளவில் பல சமூகங்கள் மத ரீதியாக ஒடுக்கப்படுவதற்கு எதிராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டிலிருந்து குரல் கொடுத்து வருகின்றது. தற்போது இந்தியாவில் C A A சட்டத்தை கொண்டு வந்து அதன் மூலமாக பாகிஸ்தான், பங்களாதேஷ், ஆப்கானிஸ்தானில் இருந்து ஊடுருவியவர்களை இந்தியாவில் வெளியேற்றுவதற்காக நடவடிக்கை என்ற பெயரில் மத்திய பாரதிய ஜனதா அரசும் இந்த ஆழமான சித்தாந்தத்தை முன்னெடுத்து நாடு முழுவதும் பரப்புரை செய்து வருகின்றது. இதனை முன்னெடுத்து கடும் சொல்லாடல்களை பயன்படுத்தி வரும் உள்துறை அமைச்சர் அமித்ஷாவினுடைய பெயரை குறிப்பிட்ட United States International Religious Freedom என்ற அமைப்பு குடியுரிமை சட்டத்தை இந்தியாவில் ஆளும் மோடி அமித்ஷா அரசுகள் கொண்டு வந்தால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் புதிய அமைச்சர் ஜோ பைடனுக்கு அது பரிந்துரை செய்யப்படும் என்றும் தெரிய வருகின்றது. இந்தியாவின் பிற தலைமை பொறுப்பில் இருப்பவர்கள் என்று அவர் நேரடியாகவே உள்துறை அமைச்சர் அமித்ஷாவின் நடவடிக்கைகளை U S Commission on International Religious Freedom கடும் கண்டனத்தை தெரிவித்திருக்கின்றது. இந்திய பிரதமராக மோடி இருந்தாலும் இதை செயல் வடிவம் கொடுப்பதற்கு, செயல்பாட்டில் நடைமுறைப்படுத்துவதற்கும் நாடு முழுவதும் பரப்புரையை மேற்கொண்டு வரும் மைய அரசினுடைய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷாவை நேரடியாக சுட்டிக்காட்டிய இந்த கமிஷனுடைய செயல்பாட்டாளர் பிற தலைமை பொறுப்பில் இருக்கும் என்று உள்துறை அமைச்சரை அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இந்த சூழ்நிலையில் சர்வதேச அளவில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்திய C A A, N R C போன்ற திட்டங்களுக்கு எதிரான இந்திய சமூகத்தின் கடும் போராட்டம், இந்த போராட்டத்தின் விளைவாக இந்தியா மிக பெரும் சிரமத்தை சந்தித்த வேளையில்தான் மார்ச் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதிக்கு பின்பு ரெண்டாயிரத்தி இருபதில் நாடு முழுவதும் கொரோனா கதவடைப்பு செய்யப்பட்டது. இச்சூழ்நிலையில் வெஸ்ட் பெங்காலில், மேற்கு வங்கத்தில் தேர்தல் பரப்புரை செய்த திரு அமித்ஷா, முதலில் நாம் வேக்சினை கவனம் செலுத்துகின்றோம், இந்த கொரோனா வேக்சினேஷன் இதனுடைய பரிந்துரை, இதனுடைய செயல்பாடுகள் முடிந்த பின்பு நிச்சயமாக நாங்கள் C A A சட்டத்தை கொண்டு வந்து இந்தியாவில் ஊடுருவிய வங்காளதேசத்தை சார்ந்த அனைவரையும் ஏனைய தேசங்களில் சார்ந்த அனைவரையும் வெளியேற்றுவோம் என்று உறுதிபட கூறியிருக்கிறார்.
குறிப்பாக இந்த சட்டம் ஆப்கானிஸ்தானிலிருந்தும் பாகிஸ்தானில் இருந்தும் பங்களாதேசத்திலிருந்தும் ஊடுருவிய இஸ்லாமியர்களுக்கு எதிராக என்றுதான் அதை எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏனைய நாடுகளிலிருந்து அதே காலகட்டத்தில் வந்தவர்கள் யாரும் இந்தியாவில் தொடர்ந்து வாழலாம் என்றும் அதற்காக சட்டப்பிரேரணைகளில் பாதுகாப்பு அளிக்கப்பட்டிருக்கிறது என்பதும் இங்கே குறிப்பிடத்தக்கது. நிச்சயமாக வாக்கு வங்கி அரசியலில் இஸ்லாமியர்கள் இங்கு அதிகரித்து வரும் சூழ்நிலையில் இது பாரதிய ஜனதாவுக்கு பெரும் சிக்கலை வடகிழக்கு மாநிலங்களிலும் மேற்கு வங்கத்திலும் ஏற்படுத்தியிருக்கிற சூழ்நிலையில் இந்த வேட்டையாடுதலை பாஜக முன்னெடுத்திருக்கின்றது. அது தவிர தேசத்தினுடைய பாதுகாப்பு என்ற ஜிண்டோயிசத்தை மிகப்பெரிய அளவில் வடிவமைத்த பாரதிய ஜனதா ராமஜென்ம பூமி சட்டத்தை கொண்டு வந்து கோர்ட்டினுடைய தீர்ப்புகளும் முறைப்படுத்தி கோயில் கட்டுவதற்கு அடிக்கல் நாட்டிய பின்பு முன்னூற்றி எழுபது ஆர்டிகிள் த்ரீ செவன்டி ஆப்ரிகேஷனை நடைமுறைப்படுத்தி காஷ்மீரிலும் அதனை அடுத்து நாடு முழுவதும் தமது கட்சி மட்டுமே அந்நியர்களுக்கு எதிராக கடும் நடவடிக்கைகளை எடுக்கும் என்றும் இதன் மூலமாக காஷ்மீரிலும் புல்வாமா தாக்குதல், பாலக்காட் போன்ற நடவடிக்கைகளை மேற்கொண்டு தமது கட்சியும் மோடியின் கரங்களில்தான் தேசம் பாதுகாப்பாக இருக்கும் என்ற மாயை ஏற்படுத்தப்படுகின்றது. இதே சூழ்நிலையில் ரெண்டாயிரத்தி இருபது பிப்ரவரி இருபத்தி நான்காம் தேதி இந்தியாவில் குறிப்பாக டெல்லியில் C A A Shaheen பாக்கினுடைய போராட்டத்துக்கு எதிராக கபில் மிஸ்ராவுடைய கடும் எச்சரிக்கையின் விளைவாக ஐம்பத்தி மூன்று பேருக்கும் மேற்பட்ட அப்பாவி மக்கள் படுகொலையில் படுகொலை செய்யப்பட்டார்கள். இதில் அதிகபட்சமாக எண்பது தொண்ணூறு விழுக்காடு இஸ்லாமியர்கள், வயது முதிர்ந்தவர்கள் உயிரோடு எரித்து கொல்லப்பட்ட கொடுமையும் நாம் பாதித்தோம். இந்த C A A சட்டத்திற்கு எதிராக தேசம் முழுவதும் இதுகாரம் நூறுக்கும் மேற்பட்ட பலர் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள் அல்லது கலவரத்தில் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இந்த சீரட்ட ஒரு சூழ்நிலை, சமமின்மையான ஒரு வாழ்க்கை முறை, பதட்டம் நிறைந்த ஒரு அவலட்சம் நிறைந்த இந்த சமூகத்தில் இந்தியாவினுடைய அரசியலமைப்பு சட்டத்திற்கு உட்பட்ட மத சுதந்திரம் உள்ள ஒரு மிகப்பெரிய டெமோக்ரஸியாக இருக்கும் இந்த நாட்டில் ஒற்றை கலாச்சாரத்தையும் அடிப்படை மதவாத இந்துத்துவாவை ஆட்படுத்தி அக்கொள்கையின் அடிப்படையில் தேசத்தை நிர் நிர்மாணிக்க ஆர் எஸ் எஸ் சங் பரிவார் முயற்சி செய்வதை தேசம் முழுவதும் மட்டுமல்ல சர்வதேச அளவிலும் இது கடும் கண்டன குறிப்பாக பார்க்கப்படுகின்றது. பல்வேறு தட்டங்களில் ஐரோப்பாவில் இருக்கக்கூடிய அறுநூறுக்கும் மேற்பட்ட எம்பிக்களும் கூட இது குறித்து பல்வேறு கருத்துக்களை தெரிவித்து வந்த சூழ்நிலையில் தற்பே தற்போது ஏற்பட்ட கொரோனா கதவடைப்பில் இவைகள் சற்று ஓய்ந்திருக்கிற நிலையில்தான் U S Commission on International Religious Freedom அமைப்பு சில வாரங்களுக்கு முன்பு, இரண்டு தினங்க வாரங்களுக்கு முன்பு இந்த கடும் பதிவை வைத்திருக்கின்றது. அமெரிக்காவில் ஜோ பைடனுடைய தலைமை ஏற்கின்ற போது அது புதிய மாற்றத்தை இந்தியாவிற்குள் கொண்டு வரலாம். இது குறித்து இந்திய மத்திய அமைச்சர் அகம் வெளியுறவுத்துறை வெளியுறவுத்துறை கடும் கண்டனத்தை தெரிவித்திருக்கின்றது. அமெரிக்காவினுடைய இன்டர்நேஷனல் ரிலீஜியஸ் ஃப்ரீடத்தினுடைய அமைப்பு செயல்பாட்டை முன்னெடுத்து காட்டிய வெளியுறகாரத்துறை அமைச்சர் அல்லது செயல்பாட்டு அதிகாரி இது சரியாக உற்று நோக்கப்படாமல் வேண்டுமென்றே செய்யப்பட்ட ஒரு நடவடிக்கை என்று இந்திய அரசாங்கத்தின் அமைச்சகத்தின் சார்பில் கடும் கண்டனம் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று புதிய ஆண்டில் திரு அமித்ஷா இதை முன்னெடுப்பாரேயானால் சர்வதேச அளவில் இது பெரும் பிரச்சனையை ஏற்படுத்தும் என்றே எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்தியா போன்ற ஒரு புளூரலிஸ்டிக் தேசத்தில் பன்முக கலாச்சாரத்தை ஒற்றை கொண்டு பயன்பாட்டில் இருக்கும் இந்த தேசத்தில் ஒற்றை கலாச்சாரத்தை கொண்டு வரும் நோக்கில் இது போன்ற கடும்போக்கு வாதங்களும் சொல்லாடல்களும் புதிய சட்ட திணிப்புகளும் வாழ்க்கையில் பெரும் மாற்றத்தையும் பெரும் சீரழிவையும் ஒரு சமமின்மையான சமூகத்தை உருவாக்கும் என்பதே சமூக ஆர்வலர்கள் மற்றும் மதச்சார்பின்மை காவலர்கள், சமூக நீதி பேசுவோர்களின் கடும் கவலையாக இருக்கின்றது. காலப்போக்கில் இவைகள் உருமாறலாம் அல்லது என்ன நடக்கும் என்பதை காலம்தான் பதில் சொல்லும். இதுபோன்ற செய்திகளை பார்ப்பதற்கு எங்களது யூடியூபை சப்ஸ்கிரைப்.